நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் இன்னைக்கு இருநூத்தி பதிமூணாவது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பொள்ளாச்சியில் இருந்து சரியாக ஒரு ஐந்தே கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் சங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லோடு வேன் டிரைவர், அதாவது வந்து சொந்தமாக வச்சிருக்கிறாரு குட்டியானை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லோடு வேன் டிரைவரான அந்த அண்ணனுக்கு வந்து ஒரு இரவு நேரத்தில் வந்து ஒரு பதினோரு மணி அளவில் வந்து அதே கிராமத்தை சார்ந்த அவருக்கு ஒரு நெருங்கிய நண்பரும் கூட, ஒரு அண்ணன் முறைக்காரரும் கூட, அவர் வந்து ஒரு ஃபோன் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தம்பி இந்த மாதிரி வந்து சுடுகாட்டில் வந்து விறகு பத்தலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, எனக்காக போய் இறக்கிருங்க தம்பி, நானும் பசங்களுக்கு ஃபோன் போட்டு பார்த்தேன், யாருமே இந்த நேரத்துக்கு ஃபோன் எடுக்கலை, எல்லாருமே வந்து கொஞ்சம் துக்கத்தில் இருக்கக்கூடிய காரணமோ என்னவோ தெரியலை, நீங்கள் எனக்காக போய் இந்த உதவி செஞ்சிருங்க தம்பி அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் அந்த சங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அண்ணன் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த இரவு நேரத்தில் வந்து அந்த பற்றைக்கு மரப்பற்றைக்கு போய் மரங்கள், அதாவது விறகு கட்டைகளை ஏற்றிக்கொண்டு நள்ளிரவு நேரம் அந்த சுடுகாட்டுக்கு போன இடத்துல அவருக்கு அங்கு நடந்த ஒரு சில அதிபயங்கர சம்பவத்தை தான் நாம் வந்து இன்னைக்கு இருநூத்தி பதிமூணாவது எபிசோடாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. மேலும் இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த காலகட்டங்களில் இது போன்ற ஒரு சில அதிபயங்கர சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறதை வந்து தெரியப்படுத்துங்க நண்பர்களே. மேலும் இப்போ வர நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கிட்டீங்கன்னா நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு தவறாமல் வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கர சம்பவமானது பொள்ளாச்சியில இருந்து சரியாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் சங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லோடு வேன் டிரைவர், அதாவது குட்டியானை வைத்திருக்கக்கூடிய அந்த சொந்தமாக வச்சிருக்கிறாருங்க. அந்த அண்ணனுக்கு வந்து ஒரு நள்ளிரவு நேரம் ஒரு பதினோரு மணி அளவில் வந்து போன் கால் வருது. காரணம் என்னென்னா, அவரும் வந்து பல அலப்பறைகள் அப்போ தான் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு போய் படுத்திருக்கிறார். அந்த நேரத்துக்கு ஒரு பதினோரு மணிக்கு வந்து ஒரு போன் கால் ஒன்று வருதுங்க. அதே கிராமத்தை சார்ந்த நாராயணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அண்ணன் வந்து கால் பண்ணுறாருங்க. அவர் கால் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தம்பி இந்த மாதிரி வந்து விறகு பத்தலைன்னு சொல்லிட்டு சுடுகாட்டில் இருந்து எனக்கு போன் கால் வருதுப்பா, நீங்கள் அதை போய் என்னன்னு பாருங்கள், நானும் பசங்களுக்கு வந்து சரி உங்களுக்கு துணைக்கு யாரையாவது ரெடி பண்ணி விட்டுருவோன்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்ப்பா, எல்லாருமே காலையிலேருந்து கொஞ்சம் அழுது வரைக்கும் அங்கே இருந்த ஒரு காரணத்தினாலேயும் கொஞ்சம் தண்ணியும் அடிச்சிருக்காங்கப்பா, யாரும் வரமாட்டேங்கிறாங்க, போனும் எடுக்கலை, இன்னும் ஏதோப்பா, நீங்கள் அதனால் போய் எனக்கு அந்த வேலையை முடிச்சு கொடுத்துருங்க தம்பி அப்படின்னு சொன்னது அடிப்படையில் அந்த சங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அண்ணன் வந்து சரின்னு சொல்லிட்டு கிளம்பி வரோம்னா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உதவிக்கு யாராவது வருவாங்களா அண்ணா அப்படின்னு சொல்லும்போது, இருப்பா அந்த சுடுகாட்டு ஊழியர்கள் தான் சொன்னாங்க, அவங்கள நான் வர சொல்கிறேன்ப்பா அப்படிங்கும்போது அவருக்கு கால் பண்ணிட்டு மறுபடியும் இந்த சங்கர் அண்ணனுக்கு கால் பண்ணும்போது அவங்க வாரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா. அந்த ஒரு காரணத்தினால சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரியாக அந்த விறகு பற்றை அந்த பற்றைக்கு போய் விறகு கட்டைகளெல்லாம் ஏற்றி கொடுக்குறாங்க. ஏற்றி கொடுக்கறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுடுகாட்டு ஊழியர் ரெண்டு பேர் ஏற்றி கொடுக்குறாங்க. அப்படி ஏற்றி கொடுக்கும்போது அவங்க வந்து எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம், அண்ணா நீங்கள் நேராக சுடுகாட்டுக்கு போங்க, அங்கே நம்ம பசங்க வந்து காளிமுத்து அப்புறம் வந்து இன்னொரு பையன் இருக்கிறாப்புல, நீங்கள் நேராக அங்கே போயிருங்க, நாங்கள் ஒரு சின்ன வேலையாக வந்து போயிட்டு வந்துடுவோம், நாங்கள் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவோம், போயிட்டு வாங்கண்ணே அப்படிங்கும்போது எப்போ ஆள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சங்கரன் கேட்குறாரு. அண்ணே ஒத்தையிலெல்லாம் உங்களை உடலை நீங்கள் போய் இல்லை ஒத்தையில இறக்கி வைக்க வேண்டாம், உங்களுக்கு அங்கே ஆளெல்லாம் இருக்குதுன்னு நீங்கள் பயப்படாமல் போயிட்டு வாங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது சரி பார்த்துக்கிறேன்ப்பா, எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குப்பா, தூக்க செடவில் வந்திருக்கேன், அதனால தான் சரி பார்த்துக்கிடுவோம், சீக்கிரம் வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் அண்ணே குட்டி அண்ணையை எடுத்துக்கிட்டு நேராக போகிறாருங்க. சரியாக அந்த விறகு கடை அந்த கிராமத்தில் இருந்து அவங்க ஒரு சுடுகாடு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. அந்த ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து அவர் போயிட்டாருங்க. அப்படி போன இடத்துல வந்து சுடுகாட்டுக்கு வந்து எப்படி அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுற்றி காம்பவுண்டு சுவர், அதாவது வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் வந்து நிறையா அந்த சுடுகாட்டில் நடத்துகிறாங்க. தண்ணி இன்னி அடிச்சுட்டு பாட்டிலெல்லாம் உடச்சி போட்டுறாங்க, நிறையா சிக்கல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சுற்றி காம்பவுண்டு சுவர். அதாவது அந்த சுடுகாடு வந்து கொஞ்சம் ஓரத்தில் கார்னர் பகுதியில் இருக்குது. அதாவது அந்த வழிபாதை பார்க்கக்கூடிய வர்றவங்க, அந்த சுடுகாட்டுக்கு வரக்கூடியவங்க வந்து அப்படி ஒரு நிழற்குடையில் இருக்கிற மாதிரி எல்லாமே உள்ள அமைப்பு இருக்குது. சுற்றி காம்பவுண்டு சுவர், கேட்டெல்லாம் திறந்து தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆல்ரெடி இங்கே வந்து ஒரு துஷ்டி, அந்த ஒரு காரணத்தினால இறப்பின் காரணத்தினால யாருனாலும் வந்து போவாங்கன்னு சொல்லிட்டு அந்த கேட்டை மூடாமல் தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இவருக்கு ஒரு யோசனை, யாருக்கு, சங்கரண்ணனுக்கு. நம்ம இப்போ தான் இந்த துஷ்டிக்கெல்லாம் வந்துட்டு குளிச்சுட்டு அப்படியே படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்ச இடத்துல இப்போ ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, மறுபடியும் நம்ம சுடுகாட்டுக்குள்ளே போகவா வண்டி இறக்கவான்னு சொல்லிட்டு அப்படியே சுடுகாட்டு ஓரத்தில் நின்றுட்டு அந்த காம்பவுண்ட் சுவருக்கு வெளியிலே, அதாவது அந்த ரோட்டடியில் நின்றுக்கிட்டு ஹாரன் அடிக்கிறாரு. ஹாரன் அடித்தா சரி லோ அதாவது லோடு வந்திருக்குது, விறகு வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு இறக்குறதுக்கு அந்த சுடுகாட்டு ஊழியர்கள் ரெண்டு பேர் அங்கே இருக்கிறாங்க இல்லையா, மொத்தம் நாலு பேரில் ரெண்டு பேர் விறகு எடுத்து கொடுத்துட்டு ஒரு சொல்லியாக போயிட்டாங்க. அப்போ இன்னும் ரெண்டு பேர் அங்கே இருக்காங்க இல்லையா, அந்த காரணத்தினால ஹார்ன் அடிப்போன்னு சொல்லிட்டு ஹார்ன் அடிச்சு அடித்து பார்க்குறாங்க. யாருமே வரல. கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே இருக்குது. பொறுமை இழந்து போன இவர் நம்ம உள்ளே தான் போய் ஆகணும் போல தெரியுதுப்போ அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அப்படியே வண்டியை விட்டு தான் இறங்குறாரு. வண்டியெல்லாம் உள்ளே இறக்கலை, வண்டியை விட்டு இறங்கி போய் இவங்களை வந்து அப்படி எடுத்து போக சொல்லி ரெண்டு கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய சுடுகாடு தான். அந்த ஒரு காரணத்தில் உள்ளே வந்து அப்படியே தேடி தேடி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, எங்கே இவங்களை காணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த நிழற்குடை மாதிரி சொல்லியிருந்தோம் இல்லையா, அதாவது அந்த ஈமச்சடங்குக்கு அந்த துஷ்டிக்கு வரக்கூடியவங்க, இறப்புக்கு வரக்கூடியவங்க வந்து அந்த இடத்துல வந்து அந்த பத் பட்டப்பகல் நேரத்தில் கொஞ்சம் வெயில் நேரத்தில் வந்து இளைப்பாறக்கூடிய இடத்துல வந்து அப்படி பார்க்குறாங்க. அங்கே யாருமே இல்லை. என்னடா இங்கே தானே இருப்பாங்க, இங்கே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு.
எங்கேயுமே அந்த ரெண்டு பேரையும் காணும். என்னடா கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. காரணம் என்னென்னா, விறகு கட்டை ஏற்றி கொடுத்த நபர் இன்னும் வரல. பத்து நிமிஷம் சொல்லியிருக்காரு, இன்னும் வரல. சரி வெளியில் போய் வண்டியில் இருப்போம், வந்தால் வராங்க இல்லை என்னன்னு பார்த்துக்கூட நம்ம அண்ணனுக்கு ஃபோன் போட்டுருவோம். யாருக்கு? அந்த நாராயணன் அவங்க தானே விறகு எடுத்து வர சொல்லியிருக்காங்க, அதாவது இறப்பு ஏற்பட்ட பையனுடைய அப்பா. அந்த ஒரு காரணத்தினால சரி அவரை வந்து நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திரும்பி அப்படி போகும்போது ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த சுடுகாட்டில் வந்து கொஞ்சம் எரிந்தும் எரியாமையும் அனலாக கங்காக இருக்கக்கூடிய அந்த வெளிச்சத்தில் ஒரு விஷயத்தை பார்க்குறாரு. என்ன பார்க்குறாருன்னா, பக்கத்தில் ஒரு நபர் வந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ உடனடியாக இங்கே உட்காந்துருக்கானாக்கும் இந்த பசங்க இப்படித்தான் செஞ்சுட்டு இருக்காங்க, நம்ம இங்கனெல்லாம் சுற்றி முற்றி தேடுறோம், எரிஞ்சுதா எரியலையான்னு சொல்லி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை சரி நம்ம போய் அவரை கூப்பிட்டு அந்த விறகு கட்டையில் இறக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நெருங்கி போகும்போது வந்து அந்த நபர் வந்து அப்படியே நெருங்கி போகிறாருங்க. கிட்டத்தட்ட வந்து ஐம்பது மீட்டர் இருக்கும் அந்த நிழற்குடை மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து மேற்கொண்டு அந்த சுடுகாட்டு அந்த எரியூட்டக்கூடிய இடத்துக்கு வந்து ஒரு ஐம்பது மீட்டர் இருக்கும். அப்படியே நடந்து போகிறாரு. போகும்போது காளிமுத்து காளிமுத்துன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகிறாங்க. ஏன்னா அந்த சுடுகாட்டு ஊழியர் வந்து காளிமுத்து இருப்பாப்பலன்னு சொன்னாங்களே, அந்த அடிப்படையில் வந்து காளிமுத்து காளிமுத்துன்னு சொல்லி பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே போகிறாருங்க. எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய நபர் வந்து அப்படியே வந்து அப்படியே அந்த எரியக்கூடிய அந்த அரைவேக்காட்டில் இருக்கக்கூடிய அந்த பிரேத உடலை வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் நெருங்கி பக்கத்தில் அப்படி போனதுக்கப்புறம் வந்து என்னடா இது இவ்வளோ தூரம் கூப்பிட்றேன் என்ன காது கேட்க மாட்டேங்குன்னு சொல்லி பக்கத்தில் கூப்பிட்டாலும் திரும்பி கூட பார்க்கல. சரி சட்டை இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கான் இந்நேரத்துக்கு, இந்த இரவு நே இரவு நேரத்தில் வந்து அதுவும் இல்லாமல் குளிர் அடிக்குது, சட்டை இல்லாமல் இருக்கிறான், ஓ வெக்கக்காக கண்டு உட்காந்துருக்கானே என்னவோ சரி கூப்பிடுவோன்னு சொல்லிட்டு கை வச்சு கூப்பிடுறாருங்க. யார்? சங்கரனே. அப்படி கை வச்சு கூப்பிடும்போது வந்து சடனாக வந்து அந்த நபர் திரும்பின உடனடியாக இவர் பதறி அடிச்சிட்டார். காரணம் என்னன்னா, அங்கே உட்கார்ந்துருக்கக்கூடிய நபர் வந்து அப்படி திரும்பி பார்க்கும்போது வந்து முகமெல்லாம் இரத்த கலரியாகவும் வந்து கொஞ்சம் அங்கு இங்கு வந்து முகங்கள் உடைபட்ட நிலையில வந்து இருக்குது. மேலுகாலெல்லாம் வந்து ஃப்ரண்டில், அதாவது முன்னாடி வந்து பின்னாடி இருந்து பார்க்கும்போது சட்டை இல்லைன்னு தான் தெரியுது, ஒரு லுங்கியோடு இருக்காருன்னு தெரியுது. அப்படி திரும்பும்போது தான் உடல் முழுவதும் இரத்த கலரியாக இருப்பதை பார்த்துட்டு பதறி அடிக்கிறாருங்க. காரணம் என்ன அப்படின்னா, அங்கு பார்த்த முகம் வேற, அங்கே இருக்கக்கூடிய முகம் வந்து அந்த எரிந்துகிட்டு இருக்கக்கூடிய உடம்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த உடம்புக்கு சொந்தக்காரனவர் இங்கே உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு. இறந்து போனவனா அப்படின்னு சொல்லிட்டு பதறிக்கிட்டு அப்படியே கத்திக்கிட்டு திரும்புறாருங்க. திரும்பின நேரத்தில் என்ன நடந்தது அப்படின்னே சொல்லி அவருக்கு தெரியலைங்க. காரணம் என்ன அப்படின்னா, திரும்பின உடனே ஓடிடலாம்ட்டு பதறி அடிச்சு ஓடும்போது கால் தடிக்கு விழுந்தாரா எப்படின்னு தெரியலைங்க, விழுந்துட்டார் கீழே. அது மட்டும்தான் அவருக்கு நினைவு இருக்குது. அதற்கப்புறம் அங்கே என்ன நடந்ததுங்கிறது நிறைய விஷயங்கள் தெரியவே இல்லை. அப்புறம் வந்து அப்படி விழுந்தவருக்கு வந்து யார் எழுப்பி விடுறாங்கன்னா, பத்து நிமிஷத்தில் வார நீங்கள் அந்த விறகு கட்டைகளை போய் இறக்கி வச்சிருங்க, பசங்க இருக்கான்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க இல்லையா சுடுகாட்டு ஊழியர்கள் ரெண்டு பேர். அவங்க ரெண்டு பேர் வந்து வாராங்க. அப்படி அந்த ரெண்டு பேர் வரும்போது வந்து அந்த நிழற்குடை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒதுங்கி நிற்கக்கூடியவங்க அந்த சுடுகாட்டுக்கு வரக்கூடிய நபர்கள், அந்த இடத்துல வந்து இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேர்கிட்ட வந்து என்னடா இன்னும் விறகு இறக்கலையா அப்படிங்கும்போது, என்னத்தை விறகு இறக்க சொல்கிற நீயே, வண்டி வந்துருச்சா அப்படிங்கும்போது வந்து எப்போ வண்டி வந்து வெளியில் நிற்கி டிரைவர் ஆள் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. உடனே நாலு பேருமே வந்து டிரைவர் வந்துட்டார் அப்படின்ட்டு வண்டியை போய் பார்க்குறாங்க. வண்டியில் டிரைவரில் விறகு கட்டைகள் வண்டி தான் நிற்கிது அந்த காம்பவுண்டு சுவருக்கு வெளியில் ரோட்டடியில்.
உடனடியாக வந்து இப்போ இது இவர் எங்கே, அண்ணன் எங்கே ரொம்ப அவசரப்படுத்தினார், இந்நேரம் வரைக்கும் ஆளை காணோம் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்து தண்ணியும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா, அந்த ரெண்டு பேர் விறகு ஏற்றுங்க நான் வாரேன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க வந்து லோக்கலில் போய் சரக்கு வாங்குறதுக்காக போயிருக்காங்க. சரக்கும் வாங்கிட்டு வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு சரி நம்ம இறக்கி வைப்போம், அவர் எங்கேயாவது பாத்ரூம் ஏதாவது போயிருப்பார் என்னன்னு தெரியல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் அந்த விறகு கட்டைகளை எடுத்துக்கிட்டு அப்படி வரும்போது தான் வர்ற பாதையில் பார்க்குறாங்க, இந்த அண்ணன் சங்கர் அண்ணன் வந்து அப்படி அந்த இடத்துல மயங்கி கிடக்கிறாரு. இதை பார்க்கும்போது வந்து நாலு பேருமே பதறி அடிச்சுட்டு விறகு கீழே வச்சுட்டு அவங்க வச்சிருந்த தண்ணிகளை அப்படி எடுத்துகிட்டு வந்து தெளித்து தெளித்து பார்க்குறாங்க. எந்திரிக்கவே இல்லை. ஒரு நிமிஷத்துக்கு மேலே அப்படியே தெளிச்சு தெளிச்சு உசுப்பி உசுப்பி பார்க்கும்போது கொஞ்சம் சுய நினைவுக்கு வந்து அதற்கப்புறம் தான் எழும்புறாரு. எழும்பி அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறாரு. யார் அந்த டிரைவர் சங்கர் அண்ணன் சுற்றி முற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து அந்த சுடுகாட்டு எரியக்கூடிய அந்த பிரேதம் அந்த அனலாக இருக்குது பார்த்துங்க, அந்த இடத்த வந்து அப்படியே பார்த்துட்டு பதறிக்கிட்டே வந்து ஓடுறதுக்கு தான் நிற்கார். உடனடியாக பிடிச்சிக்கிட்டு என்னென்ன என்னென்ன ஆச்சு அப்படிங்கும்போது வந்து என்னென்னவோ பேசுகிறாருங்க. சரியாக தெளிவாக எதுவும் பேசலை, பதறிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. என்னென்ன தூக்கம் வருதுன்னு சொன்னீங்க, சீக்கிரம் இறக்கி வச்சுட்டு போகிறேன், நீங்கள் எந்த இடத்தையா படுத்தீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது வந்து நான் இல்லை நான் இல்லை அங்கே அங்கே அப்படின்னு மட்டும்தாங்க கையை காட்டுறாரு. வேறு எதையுமே பேசவே கிடையாது. உடனடியாக வந்து அதில் ஒரு நபர் வந்து அந்த காளிமுத்து அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, அவருக்கு வந்து வண்டியெல்லாம் ஓட்ட தெரியும். அவர் வந்து ஆட்டோவை வந்து நீங்கள் எடுத்து போகிறீங்களா, நான் உங்களை கொண்டு வந்து விட்டுறவா, ரொம்ப பயப்படுறீங்களே அப்படிங்கும்போது வந்து நீ வா என்னை கொண்டு வந்து விட்டுரு, நான் இங்கே இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் அண்ணன் ரொம்ப பதறி இருக்கிறாரு. அப்புறம் வந்து மூன்று பேர் வந்து உதவிக்கு வந்து அந்த விறகு கட்டளை எடுத்து வச்சுட்டு ஒரு நபர் இவர் காளிமுத்து மற்றும் வந்து அந்த சங்கர் அண்ணனை வந்து கூப்பிட்டு போகிறாங்க. நேராக கிராமத்துக்கிட்ட போய் விட்டுட்டு ஆட்டோ விட்டுட்டு சாவியை வந்து இந்தாங்க அண்ணே வீட்டுக்கு பார்த்து பத்திரமா போங்கன்னு சொல்லிட்டு என்ன இவர் ஆட்டோ விடக்கூடிய இடத்துல விட்டுட்டு இப்போ வீட்டுக்கு பக்கத்துலேயே ஆட்டோ விட்டுருவார். விட்டுட்டு சாவியை கொடுக்கும்போது சாவியை கூட வாங்கலைங்க. அப்படியே வேகமாக வந்து வீட்டுக்குள்ளே பதறிக்கிட்டு ஓடுறாரு. போகிற வழியில் அவர் சொல்லியிருக்காரு, அண்ணே இவ்வளோ சுடுகாட்டுக்கு வந்திருக்கீங்க, இப்படி மயங்கி எல்லாம் படுத்திருக்கீங்க, நீங்கள் வந்து குளிச்சுட்டு தான் உள்ளே போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வெளியில் தொட்டியெல்லாம் இருக்குது குளிக்கிறதுக்கு வீட்டுக்கு வெளியில். ஆனால் குளிக்காமல் அப்படியே வந்து செருப்பை கழட்டி போட்டு உள்ளே ஓடியே போயிட்டார். இதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு வந்து யாருக்கு இந்த கொண்டு வந்து விட வந்த அந்த காளிமுத்துக்கு வந்து ஒரு யோசனை, சரி இருக்கலாம் காலையில் அண்ணனை பார்த்து பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவியை வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் ஓரத்தில் வச்சுட்டு சவுண்டு விட்றாரு. ஆனால் எந்த ஒரு சத்தமும் இல்லை. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பி வந்துட்டாருங்க. அந்த வீட்டுக்கு வெளியில் ஜன்னல் ஓரத்தில் சாவியை மட்டும் வச்சுட்டு வந்துட்டார். ஏன்னா இவர் வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுங்க. இவர் துஷ்டி வீட்டில், அதாவது இந்த இறப்பு அந்த சுடுகாட்டில் இருந்து வந்த காரணத்தால் இவரும் போகலை, அப்படியே வந்துட்டார் காளிமுத்து. இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பிரேதத்தெல்லாம் எடு எரிச்சு முடிச்சாச்சு. அதற்கப்புறம் மறுநாள் காலையில் விடியுது. இந்த தீயாத்த போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதாவது மறுநாள் ஒரு சில சடங்கு சம்பிரதாயங்கள் இருக்குல்ல, அதுக்காக வந்து அந்த குடும்பத்தினவர்கள் வந்து கிளம்புறாங்க. இந்த இடத்துல வந்து காளிமுத்துக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காளிமுத்து வந்து வீட்டில் வந்து அந்த நைட்டு உள்ளே போனதில் இருந்து ஆள் ஒரு சைஸாக தான் இருக்காங்க. அவங்க மனைவி அவங்க அப்பா அம்மா வந்து நோட் பண்ணுறாங்க.
என்னடா குளிக்காமல் நீ வாட்டுக்கு வர அப்படிங்கும்போது பதிலும் பேசலை, எதுவுமே பேசலை, அப்படியே உட்கார்ந்தவர் தான். ஒரு மூலையில் போய் உட்கார்ந்தவர் உட்கார்ந்தவராகவே இருக்கிறாருங்க. பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு பதறி பதறி உட்காந்துக்கிட்டே இருக்கிறார். எந்த ஒரு பதிலும் பேசலை. யாரும் கேட்டதுக்கு நைட்டு சரி பார்த்துக்கலாம் படு தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவர் என்ன யோசனையில் இருக்காருன்னு தெரியல, ஒரு ஓரமாக போய் ஒண்டி இருந்துட்டார். தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் படுத்துட்டாங்க. ஆனால் விடிய விடிய அவர் தூங்கலை. எல்லாருமே பார்த்துருக்காங்க, என்னத்துக்கு அவர் இப்படி இருக்காரு, கேள்வி கேட்டால் எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்து நபர்கள் எல்லாம் பதறி இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் காலையில் வந்து இவர் வந்து வீட்டில் உள்ள மனைவியாக இருக்கட்டும், அவங்க அப்பா அம்மாவாக இருக்கட்டும், எல்லாரும் எழும்பி பார்க்கும்போது அவர் வந்து அப்பையும் தூங்காமல் வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாருங்க. மேல் வந்து அனலாக கொதிக்குது. அவங்க மனைவி தொட்டு பார்த்துட்டு அத்தை மாமாட்ட எல்லார்த்தையும் சொல்லியிருக்கிறாங்க. யார் சங்கர் அண்ணன் அவங்களோட அப்பா அம்மாட்ட சொல்லும்போது அவங்களும் வந்து என்னடாச்சு என்ன அப்படிங்கும்போது வந்து அவர் வாட்டுக்கு வந்து சிரிக்கிறாருங்க, என்ன நோ பேசுகிறாரு, முணங்கிக்கிட்டே இருக்கிறாருங்க. இரவு முழுவதும் விடிய விடிய வந்து தூங்காமல் வந்து அவர் அப்படியே அந்த இடத்துல உட்காந்துருக்காரு அப்படிங்கிறது அப்போ தான் எல்லாருக்கும் தெரியுது. என்னடாச்சு உனக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு பதிலும் கொடுக்கவே இல்லை. அதற்கப்புறம் வந்து அந்த மறுநாளைக்கு வந்து நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த ஈமச்சடங்கு முடித்த மறுநாள் ஒரு சில சடங்குகள், அதாவது தீயாத்த போவாங்க இல்லையா, அந்த சங்கு ஊதிக்கிட்டு அப்படி போகும்போது இவர் வந்து ஒரு இடத்துல இருக்கலையாங்க, துள்ளிக்கிட்டு வந்து அங்கே போததுக்கு தான் நிற்காராம். என்னாச்சு உங்களுக்கு, என்னாச்சு உங்களுக்குன்னு சொல்லிட்டு மனைவி பிடிக்கிறாங்க, அப்பா அம்மா எல்லாரும் பிடிக்கிறாங்க. எந்த ஒரு பதிலும் கொடுக்காம வந்து சிரிக்கிறாரு, அப்படியே முறைக்கிறாரு. ஒரு வித்தியாசமான முறையில் வந்து அவர் வாட்டுக்கு இருக்கிறார். அந்த இடத்த விட்டு ஓடுறதுக்கு தான் நிற்கிறாரு. மல்லு கட்டி பார்க்கும்போது அக்கம் பக்கத்து நபர்கள் வந்து என்னன்னு சொல்லி எட்டி பார்க்கும்போது என்னத்துக்கு இப்படி பண்ணுறாப்புல அப்படிங்கும்போது வந்து வண்டியெல்லாம் வெளியில் நிற்கி சாவி வீட்டுக்கு வெளியில் அடைஞ்சுன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இந்த சத்தத்தை கேட்டு வந்து பார்க்கும்போது தெரியலை, நைட்லேருந்து இவர் ஒரு மாதிரி இருக்கார் அப்படிங்கும்போது நைட் அப்படி எங்கே போனா அப்படிங்கும்போது சுடுகாட்டு போய் விறகெல்லாம் இறக்கி வைக்க போயிருந்தார். வந்துட்டார், வந்துட்டு ஏன் இப்படி இருக்காருன்னு எங்களுக்கு தெரியலை அப்படிங்கும்போது வந்து இவங்க எல்லாருமே இது ஒரு பார்வை கோளாறு மாதிரி இருக்குது, இது வேறு மாதிரி இருக்குதே, ஏதாவது காற்று கருப்பண்டி இருக்கும், திருநீர் திருநீர் போடுங்க அப்படிங்கும்போது வந்து அது வந்து முறைச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஒரு வித்தியாசமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கிறார். அதனால் நீங்கள் வந்து திருநீர் போடுங்கன்னு சொல்லும்போது வீட்டில் இருக்கக்கூடிய திருநீரை போட்டு ஆளை கொஞ்சம் அமைதியாக்கி வச்சுருக்காங்க. அவர் வாட்டுக்கு அமைதியாக இருக்கிறாருங்க. அப்படியே கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறாங்க. சரி அமைதியாக இருக்கார்ல, நார்மல் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மனசுக்குள்ளே நினச்சிருக்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கும்போது ஆளை காணோம். வீட்டுக்குள்ளே வந்து ஆளை காணோம். அவங்கவுங்க வேலையில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டாங்க. வீட்டில் வந்து அப்பா அம்மாவும் சரி அவங்க மனைவியும் சரி இந்த சமையல் வேலைகள் அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கும்போது வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்த காரணத்தினால் இவரை நோட் பண்ணலை. இவர் வந்து ஆளை காணோம். அப்போ உடனடியாக வந்து ஒரு போன் கால் வந்து ஒன்று வருது. யாருக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம சங்கரண்ணே அவங்க அப்பாவுக்கு வந்து போன் கால் வருது. எப்படின்னா அவருக்கு தெரிஞ்சு தெரிஞ்ச ஒரு நெருங்கிய நண்பருங்க, கொஞ்சம் அவர் பெரிய ஆள் தான், வயசாளி. என்னப்பா உன் மகன் என்னப்பா இங்கே வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கும்போது என்ன பண்ணுறான் அப்படிங்கும்போது சுடுகாட்டுக்கு ஓடியாந்து வந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து சாமி கும்பிட்றதுக்கு, அதாவது ரெண்டாவது நாள் அந்த தீயாத்த வந்த நிகழ்வுக்கு வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவன் பாட்டுக்கு வந்துக்கிட்டு சரக்கு எடுத்து குடிக்க இந்த மாதிரி சேட்டை பண்ணிகிட்டு இருக்கான்ப்பா அப்படிங்கும்போது வந்து உடனடியாக அடித்து பிடிச்சி எல்லாரும் ஓடியாராங்க. எல்லாரும் வந்து உதவியாளர்கள் எல்லாரும் கூட்டு வந்து ஓடியாந்து வந்து அப்படியே சங்கரண்ணனை வந்து கட்டுப்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல வந்து கட்டுப்படாமல் வந்து சிரிச்சுக்கிட்டு ஓடத்தான் நிற்கிறாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே கட்டுப்படுத்தி அந்த சங்கு ஊதக்கூடிய நபர் ஒருத்தர் இருக்காருங்க. அதாவது வந்து அது வந்து சுடுகாட்டு ஊழியர் தான் அவரும் கூட.
அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நேற்றுக்கு நைட் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறாரு உங்கள் பையன், இன்றைக்கி வந்து இப்படியெல்லாம் பண்ணுறத பார்க்கல கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. கொஞ்சம் வயசு பையன் இறந்துருக்கான், நள்ளிரவு நேரத்துக்கு ஒத்தையில் வந்து இவர் வந்து ஏதோ பார்த்துருக்கிறாரு, அந்த ஒரு காற்று கருப்பாக பயமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் நைஸாக தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வீட்டில் உள்ளவங்க கேட்டாங்கன்னா மனசு சங்கடப்படுவாங்க. நீ யார் வீட்டில் உள்ளவங்க இறந்து இருக்கிறாப்புல இல்லை, அந்த வீட்டில் உள்ளவங்க கேட்டால் சங்கடப்படுவாங்க. தனியாக கூப்பிட்டு சொல்லி இதை நீங்கள் வந்து நம்ம உள்ளூர் கோயிலாக இல்லை பக்கத்தூர் கோயிலில் போய் நீங்கள் இது என்னங்கிறத மந்திரிச்சு விட்ருங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து முனி கோயிலுக்கு கூப்பிட்டு போங்க, முனியாண்டி கோயில்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்காங்க. அந்த ஏரியா கொஞ்சம் தள்ளிங்க, அது ஒரு காட்டுக்குள்ளே ஒரு ரெண்டு குடும்பம் மட்டும் வச்சு வழிபடுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு நீங்கள் கூப்பிட்டு போனீங்க அப்படின்னா இது கொஞ்சம் சரியாக கேட்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன ஒரு காரணத்தினால சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போயிடலான்னு முடிவெடுத்து அங்கேயும் கூப்பிட்டு போகிறாங்க. எப்போ கூப்பிட்டு போகிறாங்கன்னா நேரம் முதல் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி பார்க்குறாங்க. உடம்பு வந்து அனலாக கொதிக்குது, காய்ச்சலுக்கு ஊசி மாத்திரையெல்லாம் போட்டிருக்காங்க, லோக்கலில் இருந்து எப்படியோ பார்த்துருக்காங்க. ஆனால் எதுவுமே கேட்கல. அன்னைக்கு மாலை நேரத்துக்குள்ளே அந்த முனியாண்டி கோயிலுக்கு வந்து தகவல் கொடுக்கப்பட்டு முனியாண்டி கோயிலுக்கு வந்து இவங்களை வந்து கூப்பிட்டு போகிறாங்க. யார்? சங்கரண்ணனை. அப்படி கூப்பிட்டு போன உடனே வந்து அங்கே வந்து ஒரு வயசான பூசாரி தான் இருக்கிறாரு. அவர் பார்த்தோன்னே கணிச்சிட்டாரு, பையனுக்கு வந்து ஏதோ வந்து காற்று கருப்பண்டி இருக்குது, ஏதோ வந்து பதறி இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு அதே போல் வந்து பூஜைகளெல்லாம் வந்து அவர் வந்து செய்தார். செய்கிறதுக்கு முன்னாடியே வந்து எவ்வளோ கேள்வி கேட்டு பார்க்குறாரு, சிரிக்கிறாரு, முறைக்கிறாரு. யார்? சங்கரனே. ஆனால் எந்த ஒரு பதிலும் வந்து கொடுக்கல. இப்படியே வந்து நடந்துக்கிட்டே இருக்கிறாரு. பூஜை செய்ய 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 அவர் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாகி அழுது புலம்புறாரு, உருளுதாரு. அந்த இடத்துல வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறாரு. பூஜைகள் செஞ்சு யார் நீன்னு சொல்லிட்டு அந்த அந்த கோடாங்கியும் அடிப்பாங்களாங்க. அந்த இடத்துல வந்து கோடாங்கி, அதாவது உடுக்கை அடிக்கக்கூடிய நபராக தான் இருக்கிறாரு. அவர் உடுக்கை அடித்து தான் கேட்குறாரு. உடுக்கை அடிக்க அடிக்க இவர் மிரண்டு மிரண்டு முழிச்சிருக்கிறார். யார்? சங்கரனே. அதில் தெரிஞ்சுக்கிடுச்சு, சரி இருக்கிறது உறுதியாயிருச்சு, இப்போ விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனியாண்டியை வர வைக்கவா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமாக கேட்கும்போது வந்து அந்த கோயில் பூசாரி வந்து ஆக்ரோஷமாக கேட்குறாரு. உடனடியாக வந்து சங்கரண்ணே வந்து வேண்டாம் வேண்டாம், என்னை இவன் எரிக்க வந்தான், அந்த இடத்துல தான் நான் இவனை பிடிச்சிக்கிட்டேன், நான் வீட்டுக்கு போக ஆசைப்பட்டு தான் இவனை பிடிச்சிக்கிட்டேன், என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க அப்படிங்கும்போது வந்து கொஞ்சம் வயசில் இறந்து போயிருக்க நீ, நீ இறந்துட்டங்கிறது தெரியாமல் நீ வீட்டுக்கு எப்படி போக முடியும், நீ இறந்துட்ட, இனி நீ வீட்டுக்கு போக முடியாது, உனக்கு வேண்டியது என்னன்னு கேளு, உன்னை இந்த இடத்துல வந்து உனக்கு வந்து திருப்திப்படுத்தி அனுப்பிடுற, நீ போயிரு, இனி யாருக்கு எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தாங்க கேட்டிருக்காங்க. காரணம் என்னென்னா, அந்த ஆன்மா என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, என் உடம்பை தேடி எடுத்துக்கிட்டு என் வீட்டுக்கு போயிடுவோன்னு நினச்ச இடத்துல என்னை எரிக்கிறதுக்கு இவன் விறகு கொண்டு வந்தான், இவனை நான் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இவனை நான் தாக்குனேன், ப அச்சப்படுத்தி இவனை நான் பிடிச்சிக்கிட்டேன், இவன் மூலியமாக வீட்டுக்கு போயிடலான்னு நினச்ச இடத்துல எனக்கு ஆசை ஆசையாக மறுநாளைக்கு படைக்க வந்ததை இவனை வச்சே பயன்படுத்தினேன், இனிமேல் நான் இவன்கிட்ட வரமாட்டேன், என்னை நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்னென்னா, அந்த முனியாண்டி கோயில் பூசாரி வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஆல்ரெடி ஏற்கனவே நீ வந்து எரிஞ்சு பஸ்மமாகக்கூடிய இடத்துல உனக்கு நல்ல முறையில் இருக்கணும்ட்டு இவன் அந்த நேரத்துக்கு வந்திருக்கானே, இப்போ நீ இவனை பிடிச்சிக்கிட்டு விடமாட்டேன் அப்படின்னா உன்னை வந்து ஆன்மாவையும் பஸ்மமாக்கிடுவேன்னு சொல்லிட்டு முனிய முனியாண்டியை பற்றி உனக்கு தெரியும்ல அப்படிங்கும்போது பதறிட்டு தான் நான் போயிருந்தேன் இருக்குது. அதே இடத்துல வந்து எனக்கு கோட்ரு வேணும், எனக்கு இளநீ வேணும், எனக்கு அது வேணும், இது வேணும், நிறையா விஷயங்கள் கேட்டிருக்குது. எல்லாத்தையும் படைச்சு அதற்கப்புறம் வந்து சத்திய வாக்கு வாங்கி தான் அந்த ஆன்மா வந்து சங்கரண்ணை உடம்புல இருந்து அனுப்பி விட்டுருக்குறாங்க. ஆனால் சங்கரண்ணை உடம்பு விட்டு அந்த ஆன்மா போனாலும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு வந்து மேலுகாலெல்லாம் அடித்து போட்ட மாதிரி பயங்கர வலியாக இருந்திருக்கு. அதற்கப்புறம் கூட அந்த சுடுகாட்டு பக்கம் வந்து லோடு எடுத்துக்கிட்டு, அதாவது அந்த விறகு கட்டையில் எடுத்துகிட்டு போதை கூட ரொம்ப பதறி இருக்கிறாருங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எந்த இடத்துலையும் வந்து இதில் பெரிதும் பாதிக்கப்பட்ட சங்கரண்ணன் தான் நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. எந்த இடத்துலையுமே வந்து அந்த ஆன்மாவின் பெயரையோ அந்த கிராமத்தின் பெயரையோ வந்து குறிப்பிடலை. காரணம் என்னென்னா, நெருங்கிய உறவுக்காரர்கள் மாதிரி இன்ன வரைக்கும் நல்லா பழகிக்கிட்டு இருக்கோம் நட்போட. அந்த ஒரு காரணத்தினால் நான் ஊர் வேற சொல்லி எனக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்ட்டு தான் அவர் வந்து நமக்கு வந்து தெளிவாக எதுவுமே சொல்லலை. அந்த இறந்து போன பையனுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் இறந்து போயிருக்கிறாரு. அப்போ தான் இவருக்கு இந்த சம்பவம் நடந்திருக்குது. முதல் நாள்லேயே வந்து சங்கரண்ணனுக்கு இந்த பாதிப்பும் கொடுத்துருக்குது. அதனால் வந்து பெரிதாக வந்து இதை வந்து வெளிக்காட்டிக்கல காட்டிட்டா பிரச்சனை ஆயிரும், அது நம்ம பழக்க வழக்கங்கள் இதாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் எதுவுமே காட்டிக்கிடவே இல்லை. எப்படி இறந்தார் அந்த பையன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பையனுக்கு வந்து சொந்தமாக வந்து தோப்பு இருக்குதுங்க. அந்த தோப்பில் வந்து கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு இருபத்தி ரெண்டு அந்த வயசு இருக்கும்போது வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த காலகட்டங்களில் நண்பர்களுடன் வந்து கொஞ்சம் சரக்குறகெல்லாம் அடிச்சுட்டு அவருடைய தோப்பில் இளநீ வரிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மரத்தில் ஏறி இருக்கிறாருங்க. ஏறும்போது கொஞ்சம் போதையில் இருந்த காரணத்தினாலேயோ இல்லை என்னன்னு தெரியலைங்க, அந்த பனை மரத்தில், அதாவது அந்த தென்னை மரத்தில் உள்ள அந்த தென்னை மட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதில் உட்காந்து தான் பறித்து பறித்து போட்டிருக்கிறாருங்க. அப்படி உட்கார்ந்துருக்கும் போது அந்த மட்டை எப்படியோ விட்டு கீழே விழுந்து தலையில் வந்து பயங்கரமான அடிபட்டு கொஞ்சம் இரத்த களரியாகத்தான் அந்த பையன் வந்து அந்த இடத்துல துடி துடிச்சு இறந்துருக்கிறாப்புல. அந்த பையன் இறந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த பையனுடைய ஆன்மா வந்து அந்த உடலை சுற்றி சுற்றி வந்தது மாதிரி வந்து சொல்கிறாங்க. சுற்றி சுற்றினா யார் கண்ணிலையும் படலை, சங்கரண்ணன் கண்ணுக்கு வந்து அது ஆன்மாவாக தென்பட்டிருக்குது. எரியூட்டக்கூடிய இடத்துல அந்த சுடுகாட்டில் வச்சு அந்த முனியாண்டி பூசாரி என்ன சொல்கிறாருன்னா, அந்த கோயில் பூசாரி வந்து என்ன சொல்கிறாருன்னா, கொஞ்சம் வயசில் இறந்த காரணத்தினால அந்த பிரேத உடலை சுற்றி சுற்றி அந்த ஆன்மா எப்படியாவது உடம்பு எடுத்துகிட்டு போகலான்னு போன இடத்துல தான் இவர் விறகுக்கட்டையில் கொண்டு வந்து இன்னும் மீண்டும் எரிக்கலாம்ட்டு வந்த இடத்துல இவர் அது வந்து தாக்கியிருக்கு, இவரை பயமுறுத்தி இவரை பொசஸ் பண்ணி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்கிறாங்க நண்பர்களே. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து நாளைக்கு அவருக்கு வந்து உடல்நிலை கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் வந்து அதற்கப்புறம் சரியாயிட்டாராங்க. இப்போ வரைக்கும் வந்து எதுவும் ஈமச்சடங்கு துஷ்டிக்கு போனார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சுடுகாட்டு போகிறேன், எரியூட்டக்கூடிய இடத்துல கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்துடுவாராம் தலையை காமிச்சிட்டு. மேற்கொண்டு வந்து இந்த மாதிரி நள்ளிரவு நேரத்துக்கு வந்து விறகு கட்டையில் வந்து நிறைய பேர் கேட்பாங்களாம். அப்படி கேட்கும்போது இவர் கூட வந்து துணைக்கு யாரையாவது கூப்பிட்டு போய் உள்ளே போக மாட்டாராம். அந்த சுடுகாட்டு ஊழியர்களை வச்சு இறக்கி கொடுத்துட்டு அப்படியே வந்துடுறது வழக்கமாக. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு சில உடல்கள் வந்து இந்த கொஞ்சம் வயசு பையங்க வந்து கொஞ்சம் அல்ப வயசில் இறந்து போன பசங்களுடைய உடல் வந்து சரியாக வந்து வேகாது, எரியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு அடிப்படையில் வந்து விறகுகள் வந்து மீண்டும் வேணும்னு சொல்லி அந்த நள்ளிரவு நேரத்துக்கும் எப்படியோ வந்து கேட்கறது வழக்கம். அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து இப்படி வந்து விறகு வந்து கொண்டு போய் இவர் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து அடிக்கடி நிறைய இடங்கள்லே நடந்திருக்கு. அதனால் வந்து கொடுப்பாராம். கொடுக்கும்போது வந்து கூட ஆளை கூட்டு போயிடுவாராம். அந்த இடத்துல வந்து பசங்களை வந்து உதவிக்கு வந்து இவர் கூட்டு போகிறது தான் வழக்கமாக. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து ஒத்தையில வந்து இவர் சுடுகாட்டுக்கு போகிறத வந்து தவிர்த்துட்டாராம். வெளியிலேயே சுடுகாட்டுக்கு வெளியிலே நின்று பசங்கிட்ட சொல்லி, அதாவது அந்த சுடுகாட்டு ஊழியர்கிட்ட வந்து சொல்லி அதற்கப்புறம் விறகுகளை கொண்டு போய் அந்த தகன வேலைகளெல்லாம் பார்க்குறது வழக்கமாக இருந்து வந்திருக்கு நண்பர்களே. மேலும் இந்த அதிபயங்கர சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்களேன் அருமை நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க நண்பர்களே. மேலும் இப்போ வரைக்கும் நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம் வந்து போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துவிடும் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தில் சந்திப்போம்.